திருவாரூரில் கோவில் மனையில் குடியிருப்பவர்களுக்கு 25 ஆண்டு கால வாடகையை உடனடியாக செலுத்தக் கோருவதை இந்து சமய அறநிலையத்துறை கைவிட வேண்டும். கோவில் மனையில் குடியிருப்போர் வாழ்வாதாரம் பாதுகாக்க சட்டமன்றத்தில் முதலமைச்சர் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூர் வர்த்தகர் பாதுகாப்பு சங்கத்தினர் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவில் மனையில் குடியிருப்போருக்கு 25 ஆண்டுகளுக்கு சேர்த்து வாடகை வசூல் செய்யும் முடிவை இந்து சமய அறநிலையத்துறை அறிவித்துள்ளது. இதனால் திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் முன்பாக திருவாரூர் வர்த்தகர் பாதுகாப்பு சங்கத்தினர் கோவில் மனையில் குடியிருப்போருக்கு ஆதரவாகவும் இந்து சமய அறநிலையத்துறை கோவில் மனையில் குடியிருப்போருக்கு உரிய தீர்வு வழங்க கோரியும் கோவில் மனையில் குடியிருப்பவர்களுக்கு வாழ்வாதாரம் பாதுகாத்திட சட்டமன்றத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் தீர்மானம் நிறைவேற்றிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் திருவாரூர் வர்த்தகர்கள் பாதுகாப்பு சங்க தலைவர் ராஜேந்திரன், சிபிஎம் கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி, சிபிஎம் திருவாரூர் மாவட்ட செயலாளர் முருகையன், தமிழக வாழ்வுரிமை கட்சி சீனி செல்வம், சமூக ஆர்வலர்கள், வர்த்தகர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.